கேட்குறான்ல, 66 பேர் செத்தானே கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே, அங்கே போய் நின்றீங்களே, யார் விளக்கென்ன?
இப்போ வரலன்னா என்ன சொல்லியிருப்பீங்க சார்?
ஏ என்ன கேள்வி கேட்குற நீ?
இல்லை சார், வரலன்னா என்ன சொல்லியிருப்பீங்க?
இல்லை இப்போ போய் அங்கே நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா 1000 ரவுடிங்க வச்சுட்டு நிற்கிறாங்க. பைத்தியக்காரத்தனமாக கேள்வி கேட்குறீங்களே, யதார்த்தத்தை பேசுங்க. திருப்படா வண்டியை பொட்டல் வலிக்க விட்றா விட்றா பார்த்துக்கலாம் போலீஸ் கேஸு அப்படின்னு அப்படி எழுதி போடணும். இவங்களை மதிக்கிறதா இல்லை, கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்சாதானே காவல்துறை அப்படி ஒரு சந்துக்குள்ளே போய் நிப்பாட்டுறாங்க. திட்டமிட்ட சதி, இதற்கான தண்டனை 6 மாதத்தில் கிடைக்கும். யாவருக்கும் வணக்கம். நான் பன்னெடுங்காலமாக சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை அமைச்சு, இந்த கடைசி சுவிட்ச் ஆஃப் பண்ணுப்பா. பல காலமாக என்னோடய முதல் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை எழுதி இசையமைச்சிருக்கேன். என்னோடய படங்களில் பயன்படுத்தியிருக்கேன். சொர்ணலதா பாடியிருக்காங்க என் கூட, TS Raghavendra, Marudhe Marukozhundhe Vani Jayaram மற்றும் சந்திரபோஸ், பல பேரை பாட வச்சுருக்கேன். அப்புறம் நிறைய ஆல்பங்கள் வெளியிட்டேன். அந்த வகையில் நான் அந்த ஒரு முறை ஹிப்ஹாப் தமிழான்னு நினைக்கிறேன், தமிழை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி ஏதோ ஒரு பேசி இருந்துச்சு அந்த தம்பி. அதனால் டிப்டாப் தமிழான்னு அவருக்கு பதில் சொல்லணும் வகையில், என்ன அங்கிள், என்ன அங்கிள் தொந்தரவு பண்ணுறீங்களே அங்கிள், பரவாயில்ல அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. அது வெளிச்சம் டிவினால் அவர் வெளிச்சம் போட்டுகிட்டே இருக்கார் மக்கள் மேலே. ஹிப்ஹாப் தமிழான்னு ஒரு தம்பி ஒரு தமிழை அப்போ கேவலமாக ஏதோ ஒரு அசிங்கப்படுத்தி சாதாரணமாக ஏதோ பேசுனது, அதனால் கோவப்பட்டு நான் டிப்டாப் தமிழான்னு ஒரு ஆல்பம் பாட்டு விட்டேன். மற்றபடி எனக்கு நானே புகழ்ச்சி குடிக்க விருப்பம் இல்லை. அந்த வகையில் இப்போ நாடு அது நாடு தங்க நாடு இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் பாட்டாக உத்வேகம் அடைகிற அளவுக்கான பாடல்கள் எழுதி இந்த ஓடிக்கிட்டே இருட அந்த பாடலை உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறதுக்காக கூப்பிட்டேன். ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தது மன வேதனையாக இருக்குது. முதல்ல அந்த ஒரு 40 பேர் இறந்து பட்டு விட்ட மாண்டு விட்ட என் தமிழர்கள், என் உறவுகள், தம்பி விஜய் அவர்களின் அன்பு தம்பிகள், தங்கைகள், குழந்தைகள், பெண்கள், அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள், இந்த பாழாய் போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடிந்த அரசியல்வாதிகளின் சதித்திட்டத்தால் மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த 40 இதயங்களுக்கு நாம் 2 நிமிடம் இதய அஞ்சலி செலுத்துவோம்.
எனக்கு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல் பண்ணி வெளியிட்டுருக்கேன். உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. நீங்கள் தான் கேட்கணும். ஏன்னா 2 நாள் தூக்கம் இல்லை, எப்படி தூங்க முடியும்? பாவம். சொந்த ஊர் கரூர், பள்ளப்பட்டி, நான் வளர்ந்த ஊர். என் வீடு இன்னமும் பள்ளப்பட்டியில் தான் இருக்குது. அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பாவம், அந்த சாகையில் அந்த மரண கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுபவிச்சிருப்பாங்க. கத்தியில் குத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, கீழே தள்ளியிருக்காங்க, பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டிருக்காங்க, மிதிப்பட்டு எவ்வளோ துடிச்சு செத்துருப்பாங்கங்கிறத யோசிச்சு பாருங்கள். நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதுங்கையில் எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
சார், இந்த கரூர் சம்பவத்தில் வந்து 41 பேர் பலியா இருக்காங்க.
41 பேர் ஆயிட்டாங்களா?
இதை வந்து நிறைய பேர் அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி சார்?
என்ன வெங்காய அரசியலாக்குறது உண்மை தானே. ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனேன் வெற்றி விழாவில், லியோ வெற்றி விழாவில், the only one alternative, நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன். முதல் படத்திலிருந்து நான் 10 படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட. அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்கணுன்னா, நீ கொள்கை ரீதியாக எதிர், கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு, பேச தெரியலன்னு சொல்கிறியா சொல்லு, உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு பழம் தின்னு கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க. 4 கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். 4 லட்சம் 5 லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க. அப்படி கூடையில் போன வாரம் கூட சொல்லியிருக்கார், அதில் தான் பார்க்குறேன் காணொலியில், நாங்கள் என்ன கேட்குறோம் உங்கள்கிட்ட, ஒரு பெரிய இடமா கொடுங்க, மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும். வேறு ஒன்றும் கேட்கலையே உங்கள்கிட்ட. அது உங்கள் காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது அந்த தம்பி. உண்மையா இல்லையா? அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன? கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே. சொந்த மக்களை இப்படி காவு கொடுக்கலாமா? சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்ருக்காங்க. இதுக்கு ஒன்றும் இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வேறு எந்த தாளிகைகள் ஐயா?
சார், யார் வந்தாலும் வந்து அரசியலுக்கு வந்தால் கோமாளியாக தான் ஆகுறாங்க. அது எக்ஸாம்பிள் விஜயகாந்த், சீமான், ரஜினி வந்தார் போயிட்டாரு, கமல் வந்து அந்த பக்கம் போயிட்டாரு.
ம் ம் ம்
அப்போ இப்போ யாரு தான் அரசியலுக்கு வரணும்?
அதை நீங்கள் தான் சொல்லணும். மக்கள் இப்போ சொல்லுவாங்க, 6 மாதத்தில் சொல்லுவாங்க யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதான். சில பேர்கள் சொன்னீங்க, அவங்க கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க, நம்மளை கோமாளி ஆக்கிட்டாங்க. சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு ஒதுங்கிட்டாங்க. பல ஜாம்பவான்களை இவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்ன மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது. 6 மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க. அது அந்த பாடல்கள்லாம் தான் சொல்லியிருக்கேன். ஏழை எளியவர் வரணும், குடியானவன் வரணும், தொகுதியை மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை உய்விக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும், ஏழை எளியவர்களை காக்கிறவன் வரணும். அப்படி சொல்லிட்டு இருக்கையில் அந்த ஏழையவர்களை குழிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து நின்று தான் நான் தான் காப்பாற்றுறேன், இதை பார் ஓடிட்டாப்புல, இந்த மாதிரி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்ருக்காங்க. I support to unconditional support to Vijay. You keep going on, keep on working, the rest of the things people will decide. மக்கள் தீர்மானிப்பாங்க.
சார், இந்த கரூர் விவகாரத்துல உயிர்ந்தவங்களுக்கு வந்து
சார் விஜய் கட்சியில,
என்னய்யா
ஆமா சார், விஜய் கட்சியில ஜாயின் பண்றாப்புல ஏதாவது பிளான் இருக்கா உங்களுக்கு கட்சியில?
என்ன மடத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க?
இல்ல பிளான் பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்றாப்புல
நான் வளர்த்து விடப்பட்ட தம்பி, நான் தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன்ல.
இல்ல, சப்போர்ட் பண்றாப்புல இல்ல சார், சப்போர்ட் பண்றாப்புல
என்ன கேட்குறீங்க? என்ன பண்ணுறது? இதில் சப்போர்ட் ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்குல்ல, அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
நீங்க தான் சொல்றேன்.
சொல்லு தம்பி.
சார், இந்த கரூர் விவகாரத்துல 41 பேர் உயிர்ந்திருக்காங்க. அவங்க மரணம் தொடர்பா நீதிபதி தலைமையில வந்து ஒரு தனி நீதிபதி தலைமையில விசாரணை அமைச்சிருக்காங்க, அருணா ஜெயசிங் தலைமையில. இதை வந்து நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா
அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்காது, அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்கப்படாது. இதெல்லாம் ஏமாத்து வேலை, கண்கட்டு வேலை. அவனே கொலை பண்ணிவிட்டு அவனே கொள்ளையடிச்சிட்டு அவனே லூட்டி அடிச்சுட்டு அவனே பண்ணுவாங்க. இதான் பார்த்துட்ருக்கோம். பஹல்காம் தாக்குதல் என்ன நடந்துச்சு? வெளியிலேருந்து யாரும் வரல, அந்த காஷ்மீரி மக்களும் ஒன்றும் பண்ணலை. அப்பாவி ஏழை சாதாரண பிச்சைக்காரனுங்க அடிக்கு 4 போலீஸ் நிற்கிறாங்க. புல்வாமாவில் என்ன நடந்துச்சு? சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குழிக்குள்ளே தள்ளி மண்ணள்ளி போட்டு அதில் தான் அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க ஆள்றவங்க. நீங்களும் நான்காம் தூண் வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்க முடியாது, ஒரு வெங்காயம் நடக்காது.
சார்? அதே மாதிரி
சும்மா கண்கட்டு வித்த
இந்த பிரச்சாரத்துல வந்து போலீஸ் வந்து முறையா பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு
கொடுக்கல. யார் கையில் போலீஸ் இருக்குது? முதல்ல பாதுகாப்பு 28 கண்டிஷன் போடுறீங்களா இல்லையாப்பா? நீங்கள் ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு 28 கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா? எந்த கட்சிக்காவது போட்டாங்களா இது வரைக்கும்? அதே மாதிரி 28,000 போலீஸ், 2,000 போலீஸ் அங்கே நிற்கணும்ல. அதே முட்டுச்சந்தையில் கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரி ஆள் அங்கே இருந்திருந்தான்னு வைங்க, அந்த இடத்துல நான் இருந்திருந்தா நடந்திருக்கிறதே வேற. 99ல் இப்படி தான் நான் நின்று தேனியில் பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க. ஜீப்பை கவுத்து விட்டாங்க, கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க. இறங்கி குதிச்சு ஓடி போய் ஆளுகளோட ஜீப்பை நிப்பாட்டி வச்சேன், கலெக்டர் ஜீப்பு. அடுத்து அதை அணைக்க சொல்லி சண்டை விட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன். நடக்கிறது வேற என்ன, போலீஸ் எங்கேருந்து வந்தானு என்னன்னு தெரியல, கட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க. கொஞ்சம் தவறு இருந்தால் அந்த விஷயத்தை ஆணையம் போட்டு குழிக்குள்ளே தள்ளி மூடி சமாப்தம் ஜனகனை பாடியிருப்பாங்க. இது அரசியலா? கேவலமா இல்லை? அயோக்கியத்தன அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்கீங்க.
சார் அனுமதி கேட்கும் போது 10,000 பேர் சொல்லியிருக்காங்க, ஆனா 1,00,000 பேர் சொல்லியிருக்காங்க.
டேய் என்ன நீ கொச்ச பச்சை குழந்தை தன்னம்மா 10,000 பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. 20,000 பேர் சொன்னால் உங்களுக்கு பர்மிஷன் கிடையாதுன்றான். போலீஸை பற்றி தெரியாதா? அது போலீஸ்காரங்க நல்லவங்க, அவங்க என்ன செய்வாங்க? மேலே என்ன ஆர்டரோ என்ன உத்தரவோ அதுபடி அவங்க நடந்துக்குவாங்க. அவ்வளோதான் அவங்களால முடியும். அனுமதி கேட்கல 10,000 பேர் வருவாங்கன்னு அப்படி தான் கொடுக்கணும். அவங்க அப்படி தான் நடைமுறை. 10 பேர் அந்த கூட்டத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. எல்லாம் பிரியாணி போட்டணும், சாராயம், 100 ரூபா 200 ரூபா காசு, இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான். அவனுக்கு பொட்டல் வெளியில் நல்லா 10 கிலோமீட்டரில் இடம் கொடுப்பீங்க. இதான் 4 லட்சம் பேர் கூடுறான்னு தெரியுது இல்லையா? அப்புறம் ஏன் முட்டுச்சந்துக்குள்ளே அனுப்புறீங்க? பயங்கரமாக பள்ளம் தோண்டி வச்சுட்டு 500 குண்டர்களுக்கு மேலே பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல. நான் சொல்லலை, இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா இல்லையா? இப்போ பயங்கரமான ரவுடி ராஜ்யம். எவன் எவனை உள்ள அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு. ஏன்டா அப்படி வச்சிருந்தா எங்கே குத்துப்பட்டிருக்கு, என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிடும். Shame on this politics.
Sir, Vijay அவர்களை பார்க்க தான் மக்கள் ஒரு கூட்டம் வந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப 41 சரி சார், 41 உயிர் வந்து போயிருக்கு.
அப்புறம் என்ன உன்னை என்னையும் பார்க்க வந்தது?
விஜய் வர முடியலன்னா அவரோட கட்சி கீழே இருக்கிற தொண்டர்களோ இல்ல கட்சி பொதுச் செயலாளரோ யாரோ ஒருத்தர் வந்து களத்துல நின்றுக்கணும் சார். யாருமே இல்லைங்களே.
களத்தில் எல்லாம் துரத்தி விட்றாங்கல்ல, சுற்றி நிற்கிறது யார்? அவளை போட்டு தள்ள நிற்கல, அவங்க தானே விரட்டி விட்றாங்க. நியூஸில் சொல்கிறாங்களா இல்லையா? கிளம்புங்க கிளம்புங்க, நீங்கள் நிற்காதீங்க அப்படின்னு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டு இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் கேள்வி கேட்குறீங்களே. அவங்க புதிய கட்சி, என்ன மாதிரி ஆள் உன்ன மாதிரி ஆள் இருந்திருந்தால் அதுக்கு பருப்பெடுக்க சரியான ஆளை இறக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ரவுடிகள் உங்கள்கிட்ட இல்லை. அங்கேருந்து என்ன அடி வாங்க சொல்கிறீங்களா? மக்களை தீர்த்து கட்டிட்டாங்க. அவர் இப்போ ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்காப்லையா இல்லையா? அவரையும் நோக்கித்தானே இது நடந்திருக்குது. புதுசாக ஒருத்தர் மாறினா சரி வரட்டும் பாரு, நாங்கள் பெரும் பழம்புரிங்க தானே நின்று சமாளி. ஏன் இந்த மாதிரி சொந்த மக்களை ஏன் கொல்ற? சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாழ்கிறவன அந்த ஊர்க்காரனை கொன்னுட்டு வேஷம் போட்டு திரியிறியே, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
சார், இந்த மரணம் வந்து யாருமே எதிர்பார்க்காததான்.
என்ன எதிர்பார்க்காது?
இருந்தாலும் விஜய்க்கு வந்து அதுல ஒரு இல்ல
யார் எதிர்பார்க்க? விஜய் எதிர்பார்த்துருக்க மாட்டாப்புல, குழந்தைத்தனமாக மக்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
இல்லைங்க சார், எதிர்பார்க்கல, ஆனா நடந்துருச்சுல்ல.
விஜய் அண்ணா அண்ணா பார்க்கணும் அப்படின்னு போட்டு வந்து நிற்கிறாங்க. ஆனால் இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சதி தீட்டப்பட்டு எல்லாம் வாட்ஸ்அப்பில் வருது, சாயந்தரம் சம்பவம் நடக்கும் நடக்கும்னு போட்டிருக்காங்களே.
சரி சார், சார் நீங்க சொல்ற மாதிரி சதியாவே இருந்தாலும் விஜய்க்கு வந்து ரெஸ்பான்சிபிள் இருக்குல்ல, நம்மளை பார்க்க வந்திருக்காங்கன்னு அவர் ஏன் ஒரு வார்த்தை மீடியா நான் கேட்குறாங்க, ஏன் பதில் சொல்லல?
குழந்தைத்தனமாக கேட்டுட்டு இருக்கீங்க. தண்ணி விடுப்பா. நீ வந்து ஏன் பதில் சொல்லியா? சொல்லாம சொல்லு.
இல்ல சார், ஒரு சாரி கூட அவர் இன்ன வரை கன்வே பண்ணல.
ஏப்பா நீ அந்த அப்படியா அப்படியா நீ தெரிவிக்கிறியா? சாதாரண ஒரு ரெண்டு உயிரா 40 பேர் அவர் மேலே நிற்கிறார். அந்த இடத்துல நீ நின்றுப்பார், அப்போ தான் தெரியும் தம்பி அவ்வளோ உயரத்தில். ஏன்னா இவங்க இந்த மாதிரி கொடூரமான கும்பல்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வண்டியை வச்சு பாதுகாப்பில் போலீஸோடு நிற்கிது. அந்த எல்போட இடமில்லாத மீட்டிங்கில் நான் ஒரு பேச்சாளனாக இருந்திருக்கேன். மேலே நிற்கல, கீழே என்ன நடந்தாலும் ஒன்றுமே தெரியாது. கீழே என்ன நடந்தாலும் ஒன்றும் தெரியாது. செருப்பு வீசுகிறான், கல் வீசுகிறான், கெட்ட வார்த்தையை திட்டுறான். ஒருத்தருக்கும் கூப்பிட்டு விஜயகாந்த் மாதிரி கண்டிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? எவ்வளோ பெரிய ஆபத்தில். நான் அது வண்டி உள்ளே போயிலே பார்த்துருந்தேன்னா திருப்படா வண்டியை பொட்டல் வலிக்க விட்றா விட்றா பார்த்துக்கலாம் போலீஸ் கேஸு அப்படின்னு அப்படி எழுதி போடணும். இவங்களை மதிக்கிறதா இல்லை, கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்சாதானே காவல்துறை அப்படி ஒரு சந்துக்குள்ளே போய் நிப்பாட்டுறாங்க. திட்டமிட்ட சதி, இதற்கான தண்டனை 6 மாதத்தில் கிடைக்கும்.
அதே இடத்துல தான் எடப்பாடி வந்து கேம்பெயின் பண்ணாரு.
சரி, அதுக்கு என்ன?
அப்ப எதுவும் நடக்கல
இப்போ 40 பேர் சாவலையா? வருத்தப்படுறியா?
இல்லையே. அவங்கள்ட்ட இருந்த அந்த கண்ட்ரோல் வந்து தொண்டர்கிட்ட இருந்த கண்ட்ரோல் வந்து இவ்வளவு ரசிகர்கள் வரல.
இப்போ எதுக்கு சொல்கிறீங்க? தொண்டர் கண்ட்ரோல் அது எத்தனை வருஷம்? யார் ஆரம்பித்த கட்சி? எத்தனை வருஷத்து கட்சி? அங்கே ஒவ்வொருத்தனும் எப்படி இருப்பான்? பருப்பு எடுத்துருவான்ல, அவர் யார்? சாதாரண ஆளா? தொலைச்சிருவார்ல.
அப்போ
எடப்பாடிக்கு அவ்வளோதான் கூட்டம் கூப்பிடும். இவருக்கு 4 லட்சம் பேர் வருவாங்கன்னு இந்த எருமைங்களுக்கு தெரியாது?
சார்
தெரியாதா?
நீங்க சொல்ற மாதிரி அதே 4 லட்சம் பேர் வரும்.
நில்லுப்பா, நீ ஏதோ எழுதி வச்சு போட்டு பிஜேபி அனுப்பிச்சிட்டு போல, யார் அனுப்பிச்சான்னு தெரியல, நீங்கள் கேளுங்கப்பா. ரத்தம் கொதிக்குது, தூக்கம் இல்லையா, மூஞ்சி பாருங்களேன். நான் ஒரு நடிகன், சாதாரண கூலிக்கு மாரடிக்கிறவன்,
இவ்வளோ பிரச்சனை நடந்து விஜய் வந்து அங்கிருந்து டக்குன்னு எஸ்கேப் ஆயிட்டாருன்றாங்க.
பைத்தியக்காரன் நானு. போலீஸ்காரன் துரத்தி விட்றான், இங்கேருந்து போங்க, இப்படி இப்படிலாம் ஆயிடுச்சுங்கிறான். எல்லா நாடகமும் அவங்க நடத்துகிறாங்க.
இப்போ விஜய் தான் இல்லை, கூட இருக்க யாருமே இல்லையே.
இங்கே பாரு,
புசி ஆனந்தோ இல்லை மற்ற யாரும் நிர்வாகிகள் ஒருத்தர் கூட இல்லையே.
அதை சொல்கிறதுக்கு தானே இந்த திட்டமே. துரத்தி விட்டு போட்டு அடுத்த நிமிஷம் இவங்களால வர முடியுதுல்ல. ஆனால் அடுத்த நிமிஷம் இருந்தாலும் வந்தால் நாங்கள் நிற்க முடியுமா? நம்மளால் நிற்பீங்களா? இது எவ்வளோ பெரிய பக்கா பிளானிங்கு. அடுத்த நொடி டக்கு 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 டக்குன்னு வர்றாங்கல்ல, கேட்குறான்ல, 66 பேர் செத்தானே கள்ளத்தரேன், கள்ளக்குறிச்சியில் செத்தாங்களே, அங்கே போய் நின்றுங்களே, யார் விளக்கென்ன?
இப்போ வரலன்னா என்ன சொல்லியிருப்பீங்க சார்?
ஏ என்ன கேள்வி கேட்குற நீ?
இல்லை சார், வரலன்னா என்ன சொல்லியிருப்பீங்க?
இல்லை இப்போ போய் அங்கே நின்று அவரை சேர்த்து சமாதி கட்டுறதுக்கா 1000 ரவுடிங்க வச்சுட்டு நிற்கிறாங்க. பைத்தியக்காரத்தனமாக கேள்வி கேட்குறீங்களே, யதார்த்தத்தை பேசுங்க, மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க. ட்விஸ்ட் பண்ண கருவியாக நீங்கள் இங்கே வராதீங்க. நான் எனக்கு என்ன கூட நடித்தவன்,
துஸ் பண்ணல சார், வரலன்னா வரலன்னு சொல்லுவோம்ல. இப்போ வந்து இவ்வளோ நடந்திருக்கு, சிஎம் வரலன்றீங்க, வந்துட்டாருன்னா வந்துட்டாருன்றீங்க, சார்ன்றீங்க, எப்படி அது?
மக்கள் பார்த்துக்குவாங்க, மக்கள் பார்த்துக்குவாங்க. நான் ஒரு அதே தான் சொல்கிறேன். இப்போ அவர் வராமல் இருந்திருந்தா என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணுறார், வீட்டுக்குள்ளே இருந்து ட்விட்டரில் போடுறாருனீங்க. வெளியே வந்தால் இப்படி மக்களை வச்சு சாவடிப்பீங்க. இப்போ எப்படி வெளியே வர்றது? யார் பாதுகாப்பில் வர்றது சொல்லுங்கள். போதும், நன்றி, வணக்கம். சந்திப்போம், நல்லதே நடக்கும். யாரோ கேட்குறீங்க தெரியல.
அவ்வளோதான் சார்.
ஓகே,
நன்றி, வாழ்க வளர்க. தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிப்பான், அவ்வளோதான்.
நீங்க விஜய் கட்சியெல்லாம் சேர்ற ஐடியா இருக்கு சார்?
ஏப்பா என் ரத்தத்தில் தமிழன் இருக்குது, அது நாளைக்கு ஐடியா இருக்குது, சேர்றது இருக்குது, இது இதுன்னா அது எப்போ நடக்குமோ அது நடக்கும்.
வாய்ப்புகள் இருந்தா போவோம்.
அதை பற்றிலாம் நான் கவலை இல்லை. உணர்வு பூர்வமாக ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு ஒரு சொந்த மக்களை சாகடித்து அரசியல் பண்ணுறான், அதை கண்டிக்கிறது என் தலையாய கடமை. நான் கண்டிக்கிறேன்.
சார், இதுக்கு மேல விஜய் என்ன பண்ணணும் உங்களோட அறிவுரை?
அது நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அது அவர் பார்த்துக்குவார். அவருக்கு இருக்கு எல்லாம். ஒரு கட்சியை நடத்திட்டு போகிறவருக்கு இருக்குது. நான் அறவரை சொல்கிற அளவுக்கெல்லாம் சத்யராஜ் மாதிரி ஆள் கிடையாது. அவர் பெரிய மா மனுஷன், உயர்ந்த மனுஷன். வாங்க, பாய்.
சார், பாடலை பத்தி எதுவும் சொல்லல சார்.
ஆ புரியல.
பாடல் பத்தி சொல்லிடுங்க சார். பாடல்கள் பத்தி சொல்லிடுங்க.
பாடல்கள் நீங்கள் தான் சொல்லணும். பாடலை பற்றி நானே சொன்னால் இவர் கேட்குற மாதிரி ஆகிடும்.
பாடல்கள் டெக்னீஷியன் இருக்காங்க
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். பாடல்களை மக்களுக்காக அர்ப்பணிச்சாச்சு. நான் தொடர்ந்து வாரத்துக்கு 2 பாட்டு போடுவேன்.
சார். எந்த ஆக்டர் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா நீங்க இருக்கன்னு எந்த ஆக்டர்ஸுமே சொல்லலையே சார்.
அது நீங்கள் நினச்சிட்டு இருந்தா இது பெரிய ஜாம்பவான்களையே எல்லாத்தையும் தின்னுட்டு முதல்ல உக்காந்துருக்குது. அது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? எவ்வளோ நாளைக்கு உங்கள் ராஜ்யம் நடக்கும்? பார்த்துக்கிறேன். எத்தனையோ கொடுமைகளை தாங்கிட்டு நிற்கிறேன் நான். என் படம் சரக்கு எடுத்து 4.5 வருஷம் 4.5 கோடிக்கு மேலே போச்சு, வெளியிட முடியல, பல சிக்கல்கள், இன்னும் ஓடிடியில் வெளியிட முடியல. வித்தும் கூட என் சொந்த அண்ணன் பையன், அண்ணன் மருமகன், பள்ளப்பட்டியில் சவுக்கத்தலிய சொந்த அண்ணன், அவரோட மருமகன் ஜமால், ஜமாலோட அண்ணன் தான் சாதிக், சாதிக் பாட்சா. எப்படி கொலை பண்ணாங்க என்னங்கிறத வைக்கவே சொல்லியிருக்கார். எனக்கு தொடர்பு இல்லை, யாரு கூட தொடர்புல இல்லை. என் தொடர்பு இல்லாததுனால ஊற்றி மூடி சாவடிச்சு பண்ணிட்டாங்க. எத்தனையோ இப்படி அரசியல் படுகொலைகளை நிகழ்த்தியிருக்காங்க. ஆனால் சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு, அவரை எதுக்க முடியாமல் இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது நீசத்தனமான, ஈனத்தனமான, கேவலமான செயல். அது இறைவன் பதில் கொடுப்பான். 6 மாதத்தில் வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும்.
சார், இந்த விஜயை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இன்ன வரையும்.
மயர பண்ணுவீங்க, பண்ணு, கை வச்சு பாரு, வச்சு பாரு, தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு. பண்ணுறவனை விட்டு போட்டு விஜயை கைது பண்ணுங்க. போங்கப்பா, பொழப்பு கட்டலாம், சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்ட்டு பண்ணு, கைவை. நெக்ஸ்ட் பாய்.
Okay, thank you.
Bye bye, thank you sir.
போதும் போதும், நன்றி.